இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
சொன்னவர் பெயர் நினைவில்லை, ஆனால் செய்தி மட்டும் ஞாபகத்தில் இருக்கிறது. ஜலதோஷத்துக்கு நல்ல மருந்து, நல்ல வேளை இது நிமோனியா காய்ச்சல் இல்லையே என்று நிம்மதி அடைவதுதானாம். பெரிய துயரங்கள் சிறிய துயரங்களை ஒன்று ஆற்றுப்படுத்துகிறது அல்லது ஆற்றிவிடுகிறது. அதற்காக சிறிய துன்பங்கள் வரும்போதெல்லாம் பெரிய துன்பம் வந்து அழித்துவிட்டு போக வேண்டும் என்பதிலும் நியாயமில்லை. வாழ்க்கை என்பது இப்படி ஒன்றுக்கொன்று ஒப்பிட்டு பார்த்து ஆறுதல் அடைவதில்தான் இருக்கிறது. காலுக்கு செருப்பில்லையே என்று கவலைப்படுகிறவர்கள் கால்களே இல்லாதவர்களை பார்த்து ஆறுதல் அடைய வேண்டும் என்று சில மேடை பிரசங்கிகள் முழைவார்கள். கால்கள் இல்லாதவர்களை பார்த்து ஆறுதல் கூற வேண்டும். இயன்றவரை அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமே தவிர நமக்கு கால் இருக்கிறதே என்று ஆறுதல் அடைவது போலியான மகிழ்ச்சி, இன்னும் சொல்லப்போனால் பம்மாத்துத்தனம். இதைவிட மோசமான ஒரு மனோபாவம் ஒன்று இருக்கிறது. ஒருவர் ஒரு விமானத்தில் பயணிக்க திட்டமிட்டிருப்பார். திடுமென்று முந்திய விமானத்திலோ அல்லது அடுத்த விமானத்திலோ பயணிக்க நேர்ந்திருக்கும். இந்நிலையில் அவர் திட்டமிட்டிருந்த விமானம் விபத்துக்குள்ளாகும். நூற்றுக்கணக்கானோர் இறந்து போயிருப்பர். விபத்துக்குள்ளான விமானத்தை தவறவிட்டவருக்கு நெஞ்சில் ஒரு நிம்மதி. எல்லோரிடமும் சொல்லி சொல்லி பெருமையடைவார். பேட்டியும் கொடுப்பார். தாம் தப்பிவிட்டதற்காக தெய்வத்திற்கு நன்றியும் சொல்வார். திருப்தி உரட்டும், நிம்மதி பெருமூச்சு விடட்டும், தவறில்லை. ஆனால் இறைவன் அருளால் தாம் தப்பித்து விட்டதாக பத்திரிகைகளில் பேட்டி கொடுப்பதும் தாம் ஏதோ கொடுத்து வைத்திருப்பதாக கும்மாளம் போடுவதும் கொஞ்சம் அதிகம், அதீதம். இறைவனுக்கு நன்றி கூற வேண்டிய தருணம் இதுவன்று. இறைவன் ஏதோ இவருக்கு மட்டும் கருணை காட்டியது போலவும், ஆயிரக்கணக்கானோர் விபத்தில் மாண்டபோதும் சேதங்கள் நிகழ்ந்தபோதும் அதற்கு இறைவன் கருணை செய்யாதது போலவும் விவரம் தெரிந்தவர்களே பேசக்கூடாது. ஒரு நல்ல தாய் இளவயதிலே தன் மகனை பறிகொடுக்கிற போது இறைவனிடம் என்ன வேண்டுவாள்? இறைவா, என் உயிரை எடுத்துக்கொண்டு என் மகனை காப்பாற்றியிருக்க கூடாதா என்றுதான் கதறுவாள். ஒரு நல்ல தொண்டன் தலைவன் மரணமுறுகிற போது, கடவுளே, என் உயிரை எடுத்துக்கொண்டு என் தலைவனை காப்பாற்று என்றுதானே அரற்றுவான். அதுதானே அன்பு, அதுதானே அக்கறை, அதுதானே மனிதநேயம். நல்லவேளை எனக்கெதுவும் நேரவில்லை என்று பாதிக்கப்பட்டவரோடு ஒப்பிட்டு பேசுகிறவன் நிச்சயமாக ஒரு மனிதனாகவே இருக்க முடியாத போது அவன் எவனாக இருந்தும் பயனில்லை. நம் பிள்ளைகளை பிற பிள்ளைகளுடன் ஒப்பிடும்போது நம் பிள்ளைகளும் நம்மை பிற பெற்றோர்களிடம் ஒப்பிட மாட்டார்களா என்று எண்ணுவதில்லை. ராமு நன்றாக படிக்கிறான், சரி. அதே நேரம் ராமுவின் தந்தை அவனை தினந்தோறும் காரில் அழைத்து வருகிறாரே என்று அவர்கள் யோசிப்பதில்லை. ஒருவரோடு ஒருவர் ஒப்பிட்டு பார்த்து தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துக் கொள்வதோ அல்லது ஆறுதல் அடைவதோ தவறு என்றாலும் முந்த வேண்டும் என்ற முனைப்போடு உழைப்பதற்கான உத்வேகமாக அதை செய்வதில் ஒருபோதும் தவறில்லை. ஒரு கதை. மருத்துவமனைக்கு அவசரமாக ஒரு பெண்ணை பிரசவ வலியோடு அழைத்து வருகிறார்கள். ஐந்தாவது மாடியிலுள்ள பிரசவ அறைக்கு அவள் போக வேண்டும். அங்கங்கே தாமதம் நேர்கிறது. லிஃப்ட் வரவும் தாமதிக்கிறது.
லிப்டிலேயே பிரசவமும் நிகழ்ந்து விடுகிறது. தாயையும் சேயையும் அறைக்கு அழைத்து போய் படுக்கச் செய்கிறார்கள். அழகான ஆண் குழந்தை, ஆனாலும் அவள் அழுது கொண்டே இருக்கிறாள். பிரசவம் என்பது பவித்திரமான ஒரு விஷயம், அறைக்குள் நிகழ வேண்டிய நிகழ்ச்சி. இப்படி நான்கு பேருக்கு நடுவே ஆகிவிட்டதே என்று அழுத அந்த பெண்ணிடம் மூத்த பெண் மருத்துவர் ஆறுதலாக சொல்கிறாள், உனக்காவது பரவாயில்லை, ஆஸ்பத்திரியில் லிப்டில் பிரசவமானது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண் ஆஸ்பத்திரிக்குள் வருவதற்குள் சாலையிலேயே பிரசவித்து விட்டால் பிளாட்பாரத்தில் பெற்றுக்கொண்ட அவளை விட நீ எவ்வளவோ பரவாயில்லை என்று சொன்னபோது அவள் மேலும் கதறி அழுகிறாள், புலம்புகிறாள். இரண்டு வருஷத்துக்கு முன்னால் பிளாட்பாரத்தில் பிள்ளை பெற்றுக்கொண்டவளும் நான் தான், எல்லா அவமானங்களும் எனக்கே நடக்கிறது என்று அவள் வருந்தினாள்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.